நல்லா வந்து பாருங்க, மசாலாலாம் ஊற்றி நல்லா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம கடமா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
செம்மையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ரசிக்கிறோம். இன்னைக்கு ஒரு புடி, எல்லாரும் வாங்க. Always welcomes you.
இப்போ கடமா மீனை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ தலை தனியாகவும் அந்த உடல் தனியாகவும் தனியாக எடுத்துட்டு இப்போ அந்த மேலே இருக்க தோலை வந்து நம்ம எடுக்கணும். தோலை லைட்டாக பிடிச்சி இழுத்தோம்னாலே வந்துடும். நல்லா தோலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டணும். உள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணும். தோலை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிறதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இல் சரியாக க்ளீன் பண்ணலன்னா நம்மளுக்கு வயிறு வலி வந்துடும். அப்புறம் இந்த தலையாண்டை வந்து மெயினாக அந்த கருப்பு கலரில் மை இருக்கும், அதை தான் இப்போ நம்ம எடுக்கிறோம். இதை பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ மீடியம் சைஸ் வெங்காயம் நாலு எடுத்து வச்சுருக்கோம், நாலு அரிஞ்சு பொடியாக எடுத்து வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம் நம்ம. இப்போ வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கறிவேப்பிலையும் தக்காளியும் சேர்க்க போகிறோம் நம்ம. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துக்கிறோம்.
இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோம். பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி. இப்போ இது ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். கடமான வேக வச்சு வச்சுருக்கோம். வேக வச்சு போட்டோம்னா நம்மளுக்கு நல்லா வெந்துடும். இல்லைன்னா நம்மளுக்கு இதிலே போட்டு வேக வச்சோம்னா சரியாக வேகாது. அதனால் குக்கரில் போட்டு ஒரு நாலு விசில் போட்டு நாங்கள் வேக வச்சுருக்கோம். வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு லைட்டாக வேக வச்சு வச்சுருக்கோம். அவ்வளோதான். இப்போ இதில் வதங்கினோடனே இதில் சேர்த்து மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ டென் மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. டென் மினிட்ஸு நம்ம வெங்காய தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சமாக போட்டிருக்கோம். இப்போ நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். இதில் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். இப்போ நம்ம இதை வேக வச்சுருக்க கடமானையும் இந்த தண்ணியும் அப்படியே சேர்த்துடலாம் நம்ம. இப்போ இதை நல்லா வேக விடணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு நல்லா வேக விடணும். இப்போ நம்ம கடமாவை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வேக வச்சு வச்சுருந்தோம். ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் வச்சு நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். மசாலாலாம் ஊறி நல்லா சூப்பராக இருக்குது. நீங்களும் இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இப்போ வீட்டு கடமா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இப்போ ஸ்வேதா குட்டி வந்து டேஸ்ட் பண்ண போகிறா. இதேமாரி ட்ரை பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
நீங்களும் இதே.
Thanks for வாட்சிங்.
இப்போ வந்து நம்ம அம்மா நம்மளுக்கு சர்வ் பண்ணிட்டாங்க. வாங்க நம்ம டேஸ்ட் பண்ணலாம். நல்லா சூடாக இருக்கா? மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கு. கடமா வந்து நல்லாவும் வெந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். If you like this video, subscribe my mother channel and share friends. Bye guys.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.